வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் மீன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடாக இருக்கக்கூடியது இந்த மீன ராசி. மீன ராசி அப்படின்றது ஒரு நீர் ராசி. இந்த ராசி வந்து ஒரு உபய ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனிவான நட்சத்திரம், ரேவதின்றது புதனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்காரங்களை பஞ்ச தத்துவத்தில் நீர் தத்துவம்னு சொன்னேன். இவங்க வந்து 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது மாதிரி 24 மணி நேர பணியாளர்கள்னு உங்களை சொல்லலாம். வியாபாரம் அதிலெல்லாம் இவங்க சிறப்பாக வருவாங்க. இவங்க வந்து பேங்க்கில் கேஷியர்கள், அங்கே பெண்கள் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள், இவர்களெல்லாம் இந்த ராசியில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
நண்பர்களே, முழுமையான வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பார்த்து பலனடையுங்கள். நன்றி.